எங்க பொண்ணு கல்யாணம் லைசன்ஸ் வாங்கிட்டாரு, நம்ம அதாவது சுருதி வீட்லயே விட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
என் பொண்ணு. ஆமாம். சரி, ஆ.
ஏன் விட்டுட்டு வரலன்னா, எங்க அத்தை மாமா தான் இருக்காங்க, உங்க அத்தை மாமா கூட வந்து எங்க வீட்டுல வச்சு மரியாதை கொடுக்கல கேட்குறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நீங்க நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. இப்போ ஒரு பத்து நாளா பார்த்தீங்கன்னா நிறைய வகை வகையா கொஸ்டின் எல்லாம் கேட்டிருந்தீங்க.
ம்
நம்ம சுருதியெல்லாம் ஊருக்கு அமுச்சு விட்டுட்டு திருவிழாலாம் முடிச்சுட்டு வந்துட்டு கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கொஸ்டினும் இம்பார்ட்டண்டாக இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் வச்சிருந்தோம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான் அந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் லைசன்ஸ் வாங்கிட்டு கார் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
ம்
நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன் இல்லையா, நம்ம
ஆமாம், ரெண்டு பேரும் வாங்கியாச்சு. நான் வந்து டிரைவிங் கிளாஸ் போய் பதினஞ்சு நாள் ட்ரைனிங் எடுத்து ஓட்டி ஆர்டிஓட்டு காட்டிட்டு லைசன்ஸ் வாங்கிட்டு தான் கார் ஓட்டிகிட்டு இருக்கோம் ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே அப்படிதான் கார் ஓட்டிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்னடா கார் ஓட்ட தெரியாதுனாங்க, இப்போ திடீர்னு கார் ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க.
ம் ஆமாம்.
நம்ம லைசன்ஸ் வாங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம கார் ஓட்டிட்டு இருக்கோம். ஏன்னா லைசன்ஸ் வாங்கிட்டு ஓட்டினா தான் நமக்கும் சேஃப்டி, ஆப்போசிட்ல போறவங்களுக்கும் சேஃப்டி, எல்லாருக்குமே சேஃப்டி.
ம்
அதனால லைசன்ஸ் வாங்காம நான் காரே ஓட்டக்கூடாதுன்னு இருந்தேன். லைசன்ஸ் என் கையில கிடைச்சோடனே அடுத்த நாள் இருந்தே நான் கார் ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதனால என்கிட்ட லைசன்ஸ் இருக்கு, அவர்கிட்டயும் லைசன்ஸ் இருக்கு. Two wheeler four four wheeler ரெண்டுமே நம்ம வாங்கியாச்சு.
ம் ஆமாம். பதினஞ்சு நாள் டிரைவிங் ஸ்கூலில் போய் கற்றுக்கிட்டு தான் ஓட்டுறோம்.
ம் அப்புறம் இது என்னது அக்கா உங்க
ம் ஸ்கூல் லீவு தானே? ஆ
அக்கா ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்கல்ல, அப்ப பாப்பாங்களை அவங்க சித்தி வீட்லயே விட்டு வந்திருக்கலாம்ல, அதாவது சுருதி வீட்லயே விட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
சரி. ஆ
ஏன் விட்டுட்டு வரலன்னா, சின்ன வீடு தான், சுருதி வந்து பாத்தீங்கன்னா சமாளிக்க முடியாது அங்க வச்சு.
ம் ம்
ஆஹ் குழந்தை இருக்கா, ரிஷ்வந்த் குட்டி இருக்கானா, அவனையும் பார்த்துக்கிட்டு எங்க ரித்திகா சோபி சோபிகா வந்து வீட்டுல உட்காந்துக்குவா, அவளாம் பிரச்சனை இல்லை.
ம்
ஆனா ரித்திகா வந்து பாத்தீங்கன்னா எங்காவது போகணும் வரணும்னு சொல்லி இடங்காடு பண்ணிட்டே இருப்பா. அதனால சரின்னு சொல்லிட்டு இப்ப நாங்க போவோம். நாங்க போனோம்னா ஒரு வாரம் இருந்துட்டு பாப்பாங்களை இருக்க வச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வரப்ப நாங்க கூப்பிட்டு வந்துருவோம். எங்க போனாலுமே நாங்க போய் இருக்குதா பாப்பாங்க இருப்பாங்க, இல்லைன்னா நாங்க கூப்பிட்டு வந்துருவோம். அது வந்து எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே பழக்கமாயி போச்சு.
ஆமாம். அதெல்லாம் பாப்பா பெரிய பாப்பா ஆயிடுச்சுல்ல, அதனால் வெளி வெளியில் எங்கேயும் விடுறதில்ல.
சேஃப்டிக்காகவும் வெளியில எங்கேயும் விதத்துல சேஃப்டி மெயினா நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால சேஃப்டிக்காகவும் நாங்க எங்க போனாலும் நாங்க இருக்கிற இடத்துல எங்க பிள்ளைங்க இருப்பாங்க, நாங்க இல்லைன்னா அங்க வந்து பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க. அதனாலதான் நிறைய ப்ரொமோஷனுக்கெல்லாம் போறப்ப கூட நாங்க வந்து பாப்பாங்களை கூப்பிட்டு போயிருப்போம்.
ஆமாம், கூட கூட்டிகிட்டு தான் போவோம். ஆமாம்.
பாப்பாங்களை கூட்டிட்டு போறோம்னா சேஃப்டிக்கு ஒண்ணு இவங்க இவங்க அக்கா வருவாங்க, அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தர் மே மே எங்க முக்கால்வாசி எங்க அண்ணி தான் வருவாங்க.
ம்
அப்படி இல்லைன்னா பட்சத்துல எங்க மாமியார் எங்க பாட்டி அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு வருவோம்.
யாராவது வருவாங்க.
நம்ம வெளியில போறோம் அப்படின்னா அவங்க சேஃப்டிக்கு எங்க மாமியார் யாராவது ஒருத்தர் நாங்க கூப்பிட்டு வந்துருவோம். பாப்பாங்களை வந்து எங்கேயும் விடுறது இல்லை, மெயினா அவங்க சேஃப்டிக்காக தான், வேற மற்றபடி விடக்கூடாதுலாம் ஒன்றும் இல்லை. நம்ம திரும்ப நெக்ஸ்ட் வீக் போவோம், போறப்ப கண்டிப்பா ஒரு நாள் இருந்துட்டு வரலாம். அடுத்தது, அக்கா உங்க ஹஸ்பண்ட் பிஎட் படிச்சிருக்காங்களா?
செல்லம்பட்டி ஸ்கூல்ல ட்ரைனிங் வந்திருக்கான்னு கேட்டு சொல்லுங்க. எப்போ போட நீ பிஎட்லாம் படிச்ச இல்லையா? இவர் இன்னும் பிகாமா பிஎஸ்சி.
பிஏ பிஏ தான் படிச்சிருக்கேன். அதுவும் காலேஜ் போகல, கரஸில் தான் படிச்சிருக்கேன். பிஎட்லாம் நான் படிக்கல, எங்கேயும் ட்ரைனிங்லாம் வரல.
அந்த ஏழு பேர் சொல்லுவாங்களா, அந்த ஏழு பேர்ல ஒரு ஆள் பார்த்துருப்பீங்க. இல்லை, இவர இவரை சாயல்ல வேற யாராவது நீங்க வேணா பார்த்துருக்கலாம்.
ஆமாம். ம்.
அந்த மாதிரி இவர் பிஎட்லாம் ஒன்றும் படிக்கலாம். BCom BA BA history முடிச்சிருக்காரு இவரும்.
BA
சரி, இவங்க அண்ணா எக்கனாமிக்ஸா?
பிஏ எக்கனாமிக்ஸ்.
நான் தான் மாற்றி சொல்லிட்டேன் போல. அப்போ உங்க அண்ணன் ஹிஸ்ட்ரியா?
ஆ ஆமாம்.
ஓ. அப்புறம் அடுத்த கொஸ்டின், உங்க அத்தை மாமா ஏன் இங்கேயே இருக்காங்க?
ம்
எங்க அத்தை மாமா தான் இருக்காங்க. உங்க அத்தை மாமா கூட வந்து எங்க வீட்டுல வச்ச மாதிரியே எல்லாம் கேள்வி கேட்குறீங்க. என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டா.
ம் சரி. ஆ சிம்பிளாக சிம்பிளாக சொல்லிடு.
ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்பிளா ஒன்றும் இல்லை. மாமாவுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு வேலைக்கு போன இடத்துல ஒரு சின்ன ஆக்சிடென்ட். அதாவது இந்த முட்டு இருக்கும் இல்லைங்களா வீட்டில் புது வீடு கட்டுறதுல, அதுலேருந்து அந்த கட்டை கழட்டிட்டு வந்து மாமா காலில் விழுந்துருச்சு. அதனால ஒரு சின்னதாக ஒரு கிராக் வந்து மாமாக்கு ஆயிருச்சு. அப்போது நம்ம வந்து அங்கே வந்து ரெஸ்ட் ரூம் வசதியெல்லாம் எங்கள் ஊரில் இல்லை. சரி மாமா வந்து கோயம்புத்தூர் கூப்பிட்டு வந்துட்டு ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகட்டும், இங்கேயே ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பேசி வச்சு கூட்டிகிட்டு வந்தோம்.
ம் ம்
அதனால தான் மாமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ நான் காமிச்சிருக்க மாட்டேன். கூட்டிட்டு இப்போ எல்லாம் சரியாயிருச்சு, கட்டெல்லாம் பிரிச்சாச்சு, மாமா ரெடி ஆகிட்டு இப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லை. இங்கே கூப்பிட்டு வந்துட்டோமா. இங்கே கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் மௌலி, எங்கள் மாமா பையனும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் காலேஜ் படிச்சிருக்கான், இந்துஸ்தானில் படிச்சிட்டு இருக்கான்.
ம்
வந்து கொஞ்ச நாள் இருந்ததுக்கப்புறம் சரி இங்கே இருந்துருங்க அப்படின்னு சொல்லி பிடிச்சிருச்சு.
அவங்களுக்கு கோயம்புத்தூர் ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் வந்து சரி நாங்களும் இங்கேயே குடி வரோம்னு சொல்லி பக்கத்து தெருவுலேயே வீடு பார்த்தாச்சு.
சரி இங்கே இருந்துக்கலாம்,
இன்னும் ரெண்டு நாளில் குடி போயிடுவாங்க.
ரெண்டு நாள் குடி போயிடுவாங்க.
இவங்க அத்தையும் வேலைக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க.
எங்கள் அத்தையும் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரில் வந்து நிறைய பேர் எங்கள் அத்தையும் சரவணா ஸ்டோரில் பார்த்துட்டு கேட்டிங்களா, கேட்டவங்களும் ரொம்ப நன்றி. என்னை பற்றி நிறைய பேர் கேட்டாங்க.
ம்
எங்கள் அத்தைகிட்ட கேட்டிங்கன்னா எங்கள் அத்தை வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. மாமா உடம்பு சரியில்லைங்க காரணத்தால கூட்டிகிட்டு வந்தோம். அது கூப்பிட்டு வந்தது அது என்னன்னு தெரியல, அப்படியே இருந்து கடைசியாக உங்களுக்கு கோயம்புத்தூர் பிடிச்சி இங்கே கோயம்புத்தூர் செட்டில் ஆகிற பிளான். எவ்வளோ வருஷத்துக்கு இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இங்கே தான் இனிமேல் இங்கே தான் இருப்பாங்க. வீடு பார்த்தாச்சும் ஒரு ரெண்டு நாளில் பால் காய்ச்சிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, நம்ம இங்கே இருந்துக்குவோம். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இதுதான் விஷயம். அதனால தான் நம்ம வீட்டில் பத்து பேர் பக்கம் இருந்தோம். அப்புறம் சுருதி அக்காவை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, நாங்களும் தான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். எனக்கு காலையில் எழுந்திரிச்சா ரிஷு அந்த தூக்கி தூக்கி பண்டும் டை குண்டும் டை பெருமை பாரு என்ன பண்ற அப்படின்னு கொஞ்சிக்கிட்டே இருப்பேன். காலைல எழுந்தா ஃபர்ஸ்ட்டு இங்கே வந்து இங்கே தான் வந்து படுத்திருப்பான். அவனை வந்து கொஞ்சிட்டு தான் அடுத்தது நான் போய் வேலை செய்ய போவேன். தன்வந்த் என்ன பண்ணுவான், ஒரு வேளை நான் எந்திரிக்கலாம் கதவை தட்டி அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா அப்படின்னு வந்து எழுப்புவான்.
ஆ
இது எல்லாமே நமக்கு ரொட்டீனா இருந்துட்டே இருந்து இப்போ எங்க வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாயிருச்சு.
ஆமாம் ஆயிடுச்சு. ஆமாம்
வீட்டில் பாப்பாங்க ரெண்டு பேருமா இருக்காங்க, இருந்தாலுமே ஓ ரொம்ப சைலண்டு, ரொம்ப கவலையா இருக்கு. ஆனா என்ன பண்றது, அவங்க அவங்க வீட்டில் தானே இருக்கணும். குழந்தைங்க ரொம்ப இருந்துட்டு போனா அப்படிதான் இருக்கும் போல, கஷ்டமா இருக்கு. இனிமே போறப்ப வரப்ப அப்ப போய் பெரியம்மா ஞாபகப்படுத்திட்டு அவனுக்கு நான் வரணும், இல்லைன்னா மறந்து போயிடுவான். நம்ம தன்வந்த் நம்மளை மறக்கவே இல்லை தானுங்க.
ஆமாம் ஆமாம்.
தன்வந்தெல்லாம் எங்களை மறக்கவே இல்லை. இப்போ வரைக்குமே அவனுக்கு வந்து எங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு.
உங்க அத்தை எந்த ஊரு, உங்க வீட்டுல இருந்து வேலைக்கு போறாங்கன்னு சொல்லுங்க.
ம். அதான் சொல்லியாச்சு.
உங்க கூடயே ஸ்டே பண்ணிட்டாங்களா? இல்ல இல்ல ஸ்டேலாம் பண்ணல, அவங்களுக்கு தனியா வீடு பார்த்தாச்சு.
ம்.
வீடு கிடைக்காதனாலதான் இப்ப எங்களோட இத்தனை நாள் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடியே வீடு கிடைச்சதா அவங்க பால் காய்ச்சிட்டு போயிருப்பாங்க.
ம்.
இன்னொரு விஷயம், சித்திரை மாசம். சித்திரை மாசம் நம்ம வந்து பால் காய்ச்ச மாட்டோம் இல்லைங்களா? வைகாசியில தான் பால் காய்ச்சுவோம்.
ம்.
வைகாசி ஃபர்ஸ்ட்டுக்கே பால் காய்ச்சிட்டு அவங்க போயிடுவாங்க.
ஓகே, அவ்வளோ.
அப்புறம் இதுவா மல்லித்தூள். கோ மல்லித்தூள் வந்து நான் கடையில வாங்கி குழம்புக்கு போட்டேங்க. அதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, மசாலாலாம் வாங்கி அரைச்சி வந்து நீங்க வச்சுக்கோங்கக்கா, அதுதான் நல்லதும் கூடன்னு சொல்லிட்டு.
ம்.
எங்க பாட்டி வரப்போறாங்க, இனிமே மசாலா பிஸ்னஸ் தான்.
ம்.
நம்ம வீட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா மசாலா எல்லா மசாலாவும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது தான் இருக்கும். அதனால உங்க வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
ம்.
எத்தனை பேர் சொல்லுங்க.
நானு, அண்ணன், அக்கா மூணு பேர்.
அக்கா.
மூணு பேர்.
இவர் தான் கடைசி கடைக்குட்டி சிங்கம்.
ஆமாம்.
இவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து எங்க மச்சாண்டார், இவரோட அண்ணா. ஃபர்ஸ்ட் வந்து எங்க அண்ணி, ஃபர்ஸ்ட் பொண்ணு, ரெண்டாவது ஒரு பையன், மூணாவதா பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரு.
அக்கா. ஆ.
மூணு பேர் மொத்தம். இவங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர், ஆக மொத்தத்துல மூணு பேர்.
ம்.
மூணு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மூணு பேருக்கு குழந்தைங்க இருக்கு, மூணு பேர் ஜாலியா இருக்காங்க. இவங்க வந்து இவங்க மட்டும் இல்லை, இவங்க மூணு பேர் இல்லை, எங்க மாமனார் குடும்பம் பார்த்தீங்கன்னா பெரிய குடும்பம். எனக்கு அதுவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு விசேஷம்னா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொந்தக்காரங்க கூப்பிடவே தேவையில்ல. எங்க வீட்டுல கூட பிறந்தவங்க எல்லாம் சேர்த்துனாவே அதுவே பெரிய கும்பலா இருக்கும்.
அவங்களே ஒரு ஐம்பது பேர் வந்துடுவாங்க.
ஐம்பது பேர் வருவாங்க. இப்ப எங்க மாமனார் கூட பிறந்தவங்க நாலு அண்ணன், நாலு பசங்க, நாலு பிள்ளைங்க.
நாலு பசங்க, நாலு பொண்ணுங்க.
அந்த நாலு பிள்ளைங்களோட பிள்ளைங்க பேத்திங்கன்னு சேர்ந்துட்டாவே எங்க வீட்டுல ஒரு பெரிய கும்பல் இருக்கும்.
ம்.
அதனாலதான் ஒரு பெரிய குடும்பம் நாங்க. அதனால எங்க பொண்ணு கல்யாணம் பே எங்க சோபிகா செட்ல மொத பொண்ணு, மொத பொண்ணுக்கு மொத இவங்க, அதாவது இவங்க அண்ணன் தம்பியில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கல்யாணம் அப்படிதான் சொல்லுவாங்க.
அடுத்த வாரம் ஒரு பேத்திக்கு கல்யாணம். எங்கள் பொண்ணுக்கு. ஆமாம். ம். ம். ஆமாம்.
அண்ணன் தம்பி பிள்ளைங்கள ஃபர்ஸ்ட் கல்யாணம். அதை நீங்க பாப்பீங்க, அடுத்தடுத்த வீடியோல பாப்பீங்க. சோபி டான்ஸ் சூப்பரா ஃபயரா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா, அது எனக்கே பிடிக்கும். சோபி நல்லா சிரிச்சிட்டே ஆடுறது அழகா இருக்கும்.
ம்.
உங்க வீட்டுக்காரர் செம்மையா டான்ஸ் ஆடுறாரு. ஆமா, நான் இந்த தடவை நான் நினைச்சிட்டே இருந்தேன், மறந்து போயிட்டேன். உன்னை அந்த இது மோளம் அடிக்க சொல்லலாம்னு நினைச்சிட்டே இருந்தேங்க.
நானும் நான் நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் யாரும் அந்த செட்டாக கம்மியாக தான் ஒரு நாலஞ்சு முழம் தான் இருந்துச்சு, அதனால தான் வாங்கலை. நிறையா இருந்துச்சுன்னா ஒன்று வாங்கி நான் அடிச்சிட்டு இருந்திருப்பேன்.
ஆஹ் இவர் சம் மோளம் பயங்கரமா அடிப்பாரு. நான் மோளம் அடிச்சுட்டே டான்ஸ் ஆட சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு போறப்ப யோசிச்சுட்டே போறேன், அதை வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் நல்லா ஆடுவாரு. அதே மாதிரி எங்க சோபிகாவும் பார்த்தீங்கன்னா இப்பதான் கொஞ்சம் பிக்கப்ல இருக்கு. ரித்திகா வந்து கழண்டிட்டு ஓடிடும். எங்க ரித்திகாவை காணோம், சுருதியை காணோம்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
அப்ப கரெக்டா எங்க நோம்பி அப்பெல்லாம் மழை, தம்பியை தூக்கிட்டு மழையில வர முடியாதுன்னு சொல்லிட்டு சுருதி பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே விட்டாச்சு. வீட்டுல எங்க ஆயா மாமனார் மாமியார்லாம் பார்த்துட்டாங்க.
ம்.
ஆஹ் ரித்திகா பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடவே வரல, பிள்ளைங்களோட சேர்த்து விளையாடுற போயிடுச்சு. அந்த பிள்ளை ஆடுறதுக்கே வருது, ஏன்னா அதுக்கு தெரிய மாட்டேங்குது. இவரும் சோபிகாவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. எங்க ஊர் டான்ஸ் சூப்பராக இருக்கும். அடுத்த வருஷம் என்ன பண்றேன்னா ஒவ்வொரு நிறைய ஸ்டைல் இருக்கு. இவங்க வந்து நாலஞ்சு ஸ்டெப்பு தான் இந்த டைம் போட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு ஸ்டைல் ஒவ்வொரு டான்ஸ் அப்படியே சுற்றி சுற்றி உட்காந்து உட்காந்து போய் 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 ஆடுவாங்க. அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
ஆஹ் அது நம்ம கல்யாணம் ஆன புதுசுல நான் பார்த்தேங்க.
ஆமாம், ஸ்டார்டிங்கில் ஆடினோம். இப்போல்லாம் முடியல, ஆட முடியல, உட்காந்து எந்திரிக்க முடியல.
அண்ணாவோட
ஆமாம்.
எங்க ஜீவிதா ஜீவிதா சொல்றது நான் சொல்ல போறேன். எங்க இவரோட அத்தை பொண்ணு ஜீவிதா, அந்த பிள்ளை என்ன சொன்னுச்சுன்னா, மாமா நாங்கெல்லாம் சின்ன பொண்ணா இருக்கிறப்ப நீங்கெல்லாம் எங்களுக்கு ஹீரோ, இப்ப நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன், நீங்களாம் ஜீரோ ஆயிட்டீங்க, நல்லா ஆடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இவங்க கொஞ்சம் எல்லாம் இவருக்கு அடுத்த செட் வந்துருச்சுல, அதனால இவங்களுக்கு கொஞ்சம் டயர்ட் ஆயிருச்சு. அண்ணா நீங்க எப்படி ஆர்ஆர்பி பாஸ் பண்ணீங்க, டிப்ஸ் சொல்லுங்க.
ம். அதான் ஜிகே ஜிகே தான் நிறைய படிக்கணும். மெயினாக வந்து நம்ம என்ன தான் வீட்டிலேருந்து படித்தா ரொம்ப கஷ்டம், பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு கோச்சிங் கிளாஸ் போனால் தான் அவங்க வந்து பக்காவாக நம்மளை வந்து கைட் பண்ணுவாங்க. என்ன படிக்கணும், என்ன புக் வாங்கணும், அவங்க எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து எத்தனை கேள்வி வருங்கிறது முதல் கொண்டு அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு சொ சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம டக்குன்னு நிறைய சப்ஜெக்ட் படிக்க முடியும் ஈஸியாக. நம்ம வீட்டிலேருந்து நிறையா புக்கே தான் வாங்கிட்டு இருப்போம். நிறைய பேர்த்துட்டு ஐடியா கேட்டு ஆளுக்கு ஒவ்வொன்று சொல்லுவாங்க. மாற்றி மாற்றி புக்கு வாங்குறது, மெட்டீரியல் வாங்குறது, இதே தான் வாங்கி வச்சுக்கிட்டே தான் இருப்போம் ஒழிய படிக்கவே மாட்டோம். ஒரு கோச்சிங் கிளாஸ் போனால் தான் அவங்க வந்து ஷெட்யூல் போட்டு கொடுப்பாங்க. இது இந்தந்த நாள் இத்தனை நாள் இந்தந்த சப்ஜெக்ட் முடிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நம்ம வந்து ஒரு அக்கறையோடு படிப்போம். அதனால் நீங்கள் வந்து எக்ஸாம் ப ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் முதல்ல கோச்சிங் கிளாஸ் போய் ஜாயின் பண்ணி ப்ராப்பராக படிங்க. அப்போ தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் அப்படி தான் போனேன். ஒரு ரெண்டு மாதம் கோச்சிங் கிளாஸ் போனேன். அதுக்கப்புறம் எனக்கு ஃபுல்லாக சிலபஸ் தெரிஞ்சிருச்சு, என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நான் வீட்டில் வந்து ஒரு ஆறு மாதம் வீட்டில் வீட்டிலேருந்தே படித்தேன். படித்து அப்புறம் தான் நான் பாஸ் பண்ணேன்.
பாஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் எங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் படிச்சுட்டே தான் இருப்பாரு. எனக்கு டென்ஷனான டென்ஷன் ஆகும்,
ஆமாம். ஏன்னா கல்யாணம் ஆகி ஒரு நாலு மாதம் கழிச்சு தான் வேலை வேலை வந்துச்சு. அந்த கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் நிறைய படிச்சுட்டே இருந்தேன். அப்போல்லாம் துர்கா செம்ம காண்டாயிரும், எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கேன்.
படிச்சுட்டே இருப்பாரு, பேசவே மாட்டாரு, என்கிட்ட கூட பேச மாட்டாரு. எந்த நேரம் படிச்சுட்டே இருப்பாரு. எனக்கு போரான போர் அடிக்கும். இவர் பாட்டு ஒரு மூலையில உட்காந்து நான் தூங்கிட்டு இருப்பேன். நைட் பாதி நேரம் செஞ்சு பார்த்தா உட்காந்து படிச்சுட்டு இருப்பாரு. எங்க வீட்டார் முக்கால்வாசி படிச்சது பார்த்தீங்கன்னா நைட்டு தான்.
நைட்டில் இல்லாமல் பகலில் படிக்கிறது.
ரெண்டு மணி ரெண்டு மணி மூணு மணி அந்த டைம்ல பார்த்தா மொனவிட்டு இருக்கும், என்ன சவுண்ட் பார்த்தா இவர் படிச்சுட்டு இருப்பாரு. படி படி படின்னு படிச்சுட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் ஒரு வேல்யூ தான் இப்ப நாங்க நல்லா இருக்கிறது.
ம்.
மற்றபடி எல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க நான் கல்யாணம் என்ன கல்யாணம் பண்ணால தான் வேலை வந்துச்சுன்ட்டு. அதெல்லாம் சும்மா ஒரு படிச்சனால தான் வேலை வந்துச்சு.
இல்லை, நான் ஸ்கூல் படிக்கும்போது நல்லா படிக்கல, அது ஒன்றும் ஒன்று தான், நல்லா படிக்கல. அதுக்கப்புறமா அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படிச்சுட்டு படிச்சுட்டு படிச்சதால தான் பாஸ் பண்ண முடிஞ்சது. ஸ்கூலில் படிச்சிருந்தா இன்னும் வேறு மாதிரி போய் போயிருப்பேனான்னு தெரில. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அதிகமாக நான் படிக்கவே இல்லை. எக்ஸாமுக்குன்னு படிக்க படிக்க ஆரம்பிக்கும் போது தான் பயங்கரமாக படித்தேன்.
ஆனா இவர் போனா கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன்னு சொல்லி தான் வேலைக்கு வேற எந்த வேலைக்குமே போகலையாம் அப்படின்னு சொன்னாங்க எங்க மாமனார், எங்க மாமியார் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கவர்மெண்ட் வேலை. ஆமாம், எந்த வேலைக்கும் போகல. ப்ரைவேட் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாளில் எங்கேயுமே போகிறத நிப்பாட்டிட்டேன். கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும், இல்லாட்டி வீட்டில் விவசாயம் பார்த்துட்டு இருக்கலாம்னு சொல்லி வீட்டில் இருந்து படித்தேன். ஆனால் அதுக்கு நல்ல பலன் கிடச்சிருச்சு, சீக்கிரமாக வேலை கிடச்சிருச்சு.
ம் என்ன பண்றது, எங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சி படிச்சிருக்காரு. அக்கா கொலுசு வளையல் ஆரம் எல்லாம் செய்கூலி சேதாரமெல்லாம் வாங்குனீங்களா?
ம் லலிதா ஜுவல்லரியில். ம்
என்ன சொல்றாங்க?
லலிதா ஜுவல்லரியில் வந்து செய்கூலி சேதாரம் இல்லைன்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம் அந்த வீடியோவில். அதை வந்து கேட்டிருக்காங்க, உண்மையிலேயே செய்கூலி சேதாரம் இல்லையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆமா ஆமா,
ஆமாம், வெள்ளிக்கு வந்து அதனுடைய வெயிட் மட்டும்தான்.
நூறு சதவீதம் இல்லை.
இன்றைக்கி ஒரு கிராம் நூறுரூபான்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்தால் ஐயாயிரம் ரூபா. அந்த ஐயாயிரம் ரூபா மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து செய்கூலி சேதாரம்னு ஒரு பைசா கூட கிடையாது. அந்த வெள்ளியோட ரேட் என்னவோ அந்த ரேட்டு மட்டும்தான் லலிதா ஜுவல்லரியில் வாங்குறாங்க.
ஆமா,
அதனால நாங்கள் எப்போவுமே வெள்ளி எது வந்தால் லலிதா ஜுவல்லரி.
நாங்க எங்களுக்கு தெரிஞ்சு இப்ப நாங்க கோயம்புத்தூர் வந்து இப்போ ஏழு எட்டு வருஷத்துல நாங்க லலிதாவில தான் ரெகுலரா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கடை பிடிக்கும்.
ஆமாம்.
நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா லலிதா தான்.
ம்
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஒரு கடைக்கு ஒரு கடை கோல்டு எல்லாம் கம்பேர் பண்ணுவாங்க.
ம்
நமக்கு தெரியல, கொண்டு போய் அடமானம் வைக்கிறோன்னா அன்னைக்கு ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. அப்ப அது கோல்டு தான், அவ்வளவுதான்,
ஆமாம். இல்லை, பெரிய கடையில் எல்லாமே பியூர் தான், எல்லாமே பியூர் தான்.
பியூர் தான்.
ஒவ்வொருத்தருக்கும் மாடல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் வெள்ளி பொறுத்த வரைக்கும் செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது.
சைக்கிள் சார் இன்னொன்னு இருக்கு. எப்படின்னா நம்ம இந்த அவங்க செஞ்சு ஒவ்வொரு பீஸ் பீஸ் ரேட்டு கொடுப்பாங்க.
சின்ன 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 ஐட்டம் இருக்கிறது பீஸ் ரேட் கொடுப்பாங்க, அது வேற. வெயிட் போட்டு வாங்குற நகைக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது.
இல்ல நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். லலிதால பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு.
ம். அதே மாதிரி கோல்டுக்கு கூட பர்சன்டேஜ் கம்மி தான்.
நாங்க பர்சன்டேஜ் எல்லாம் அவங்க அவர் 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 சொல்ற மாதிரியே நாங்க வந்து போட்டெல்லாம் பார்த்துருக்கோம்.
செய்கூலி கோல்டுக்கு செய்கூலி கிடையாது, சேதாரம் மட்டும்தான். ஆனால் இன்னும் லலிதா பற்றி இன்னும் ஃபுல் டீட்டெயில் சொல்லலாம். ஏதோ ப்ரொமோஷன் கொடுப்பாங்கன்னு பார்த்தா கொடுக்க கொடு கொடுக்கவே மாட்டாங்க.
ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா கொடுத்தாங்கன்னா லலிதா லலிதா அப்படி இல்லைனாலும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொடுத்தாங்கன்னா ஆமாம், ஃபுல்லாக ஃபுல்லாக இன்னும் இன்னும் டீட்டெயிலாக புட்டு புட்டு வச்சிடலாம்.
நாங்க அந்த எஸ்டிமேட் அவர் சொன்ன மாதிரி போட்டு நாங்க நிறைய கடையில விசாரிச்சு பார்த்ததுல பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா லலிதாவில தான் கம்மி.
ம்
அதுக்கப்புறம் நாங்க அதுக்கப்புறம் தான் லலிதாவில வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரெகுலர் கஸ்டமர் ஆயிட்டோம். மற்றபடி ஒன்றும் இல்லை.
ம்
பாப்பாங்களுக்கு கல்யாணம் எது வந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம லலிதா சொல்லிட்டு தான் கொடுப்போம் அப்படின்னு இப்போ யோசிச்சு வச்சிருக்கேன். அது அப்போ என்னன்னு தெரியல. அப்பா அவங்க கலெக்ஷன் பார்த்து பாப்பாங்க எடுக்கிறது, நம்ம சொல்ற கலெக்ஷனுமே நம்ம ஒரு டிசைன் சொல்றோம்னா கூட பண்ணி தருவாங்க.
ம் ம்
ஒருத்தவங்க ஒரு கடை பிடிக்கும், எங்களுக்கு அந்த கடை பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்க அதாவது நானும் சுருதி என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நாங்க படிச்ச படிப்பு ஐயோ எஸ்எஸ்எல்சி ஃபெயிலு. நான் வந்து பாத்தீங்கன்னா டென்த்து வந்து ஃபெயில் ஆகி பாஸ் ஆனேன். நான் வந்து ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்றதுக்கு கவலைப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு ஏன்னா நம்ம பண்ணது தான் சொல்றோம். சில பேர் வந்து நம்ம ஃபெயில் ஆயிட்டோம்னு சொல்றோம், நம்மளை பத்தி அது தப்பா நினைப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. எனக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் அறிவு இப்போ வந்து நான் படிக்கலனாலுமே சில விஷயங்கள் எனக்கு அறிவு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இருக்குதானுங்க, அறிவு இருக்கு.
கண்டிப்பாக
அதனாலதான் இந்த அளவுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அடுத்த ஸ்டெப் நான் வந்து போயிட்டு இருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருக்கேன். ரெண்டு பேருமே ஆத்தூர் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் தான் படித்தோம். ஆனால் மாற்றி மாற்றி படித்தோம். என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா எயித்து வரைக்கும் படிச்சிருக்கு.
அவ்வளோ.
ஆமாம். அதுக்கப்புறம் நம்மள பெருசாக படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால கல்யாணம் பண்ணிட்டோம். ஹாய் சுருதி, நீங்கள் துர்காவோட சிம்பிளாக இருக்கீங்க.
என்னோட நல்லா இருக்காங்கிறாங்களா, நல்லா இருப்பேன்னு சொல்றாங்களா, எப்படி இருந்தாலும் ரெண்டு பேருமே நல்லா இருப்போம்.
ம்.
ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ஊர் திருவிழாலாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
ம்.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எதனால எங்கள் ஊரில் மெயினாக ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இது பூக்குழி இறங்குறது.
பூக்குழி பூக்குழி இறங்குறதா? ஆ.
பூக்குழி இறங்குறது அங்கே இருக்கிற எந்த ஊர்லேயுமே,
ஆமாம், பக்கத்து ஊரில் சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே பூக்குழி இறங்க மாட்டாங்க. எங்கள் நம்ம எங்கள் நம்ம ஊரில் மட்டும்தான் பூக்குழி இறங்குறது.
அண்ணா நகர் எங்கள் ஊர், அங்கே மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பூக்குழி இறங்குவாங்க.
பூக்குழி இறங்குறது. ம்.
காலையிலே நேரமாக ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இறங்கி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு மூணு வருஷம் மூணு வருஷமா தான் நீங்கள் அன்னதானம் போடுறீங்க.
ம் ம் அன்னதானம் போடுவோம்.
ஒரு ட்ரஸ்ட் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஊர் ம் சொல்லு, அந்த டீட்டெயில் சொல்லிடு.
ஆமாம், நாங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். அண்ணா அண்ணா அன்னதான குழுன்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். அந்த ட்ரஸ்ட் மூலிமா நாங்கள் வந்து வருஷம் வருஷம் திருவிழா அன்னைக்கு அன்னதானம் போடுவோம். ஒரு இந்த வருஷம் இது வந்து மூணாவது வருஷம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானம் போட்டிருந்தோம். நல்லா சூப்பராக சிறப்பாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வருஷம் வருஷம் அன்னதானம் போடுறது.
இது எப்படி ஸ்டார்ட் ஆனிச்சு? இது இது எல்லாமே அந்த ஊருக்காரங்க தான். அந்த ஊர்ல அதாவது அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்து வெளியூருக்கு வேலைக்கு போறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் ஒரு டீமா ஃபார்ம் ஆகி நம்ம ஊர் மக்களுக்கு ஒரு நல்லது செய்வோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது.
ம். ஆமாம்.
இப்போ வந்து அன்னதானத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்னும் அமௌண்ட் சேர சேர அடுத்தடுத்து ஏதாவது குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, பிடிக்கிறது, நம்ம ஊருக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க.
படிக்க வைக்கிறது அந்த மாதிரி.
எங்க அண்ணா நகரை பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு வரணும் கண்டிப்பா. இன்னுமே பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கு, அந்த காலத்துல இருந்த மாதிரி இன்னுமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மேல வந்திருக்கோம்.
ம்.
இருந்தாலும் இன்னும் நான் எங்க எங்க ஊரை வந்து பாத்தீங்கன்னா நல்லா மேல கொண்டு வரணும்னா இன்னும் நிறைய எங்க ஊருக்கு வந்து படிப்பு விஷயம் தான் நிறைய கொண்டு வரணும்.
ஆமாம்.
அப்படி கொண்டு வந்துட்டாவே நாங்க நல்லா சூப்பரா வந்துடும்.
இந்த ட்ரஸ்ட் மூலிமா நிறைய பேருக்கு ப படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பிளான் இருக்கு.
டியூஷன்லாம் சொல்லி கொடுத்து ஒரு டீச்சர் மாதிரி பிளான் பண்ணலாம்னு என்னமோ நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் காசு தட்டுப்பாடா இருக்கு. கண்டிப்பா சீக்கிரம் அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா நடக்கும்.
ஆமாம்,
இது வந்து கவர்மெண்ட்ல அந்த பதிவு பண்ணி ட்ரஸ்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சும்மா இல்ல, ப்ராப்பரா எல்லாமே பண்ணியாச்சு.
அந்த மாதிரி. ஆமாம்.
நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ரெகுலரா இருக்கும். இப்போ ஒரு மூணு வருஷமா அன்னதானம் போடுறோம். அடுத்தடுத்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாமே பண்ணுவோம்.
ம்.
அப்புறம் எங்க காட்டுல கடலக்காலாம் கேட்டிருந்தீங்க, அந்த எண்ணெய் ஆட்டி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்ல கேட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கு பதில்
கொடுக்குற அளவுக்கு நம்ம இப்போ அந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது. இப்போதைக்கு அப்பா அம்மா நம்மளுக்கு மட்டும் எங்களுக்கு மட்டும் கொடுத்துட்ருக்காங்க. காட்டில் விளையிறத ஒரு ரெண்டு ரெண்டு மூட்டை எடுத்து அரைச்சி எண்ணெய் ஆட்டி கொடுப்பாங்க. இப்போதைக்கு அதுதான் இருக்குது. அதை சேல்ஸ் பண்ணுற ஐடியா இப்போதைக்கு ஒன்றும் இல்லை.
சேல்ஸ் பண்ற ஐடியா நீங்களாம் நிறைய பேர் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வேணா ஸ்பெஷலாக சூப்பராக ஆட்டி கொடுத்துடலாம். மெயினாக எங்கள் ஊர் சைடு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா கலப்படம் எதுவுமே இருக்காது. எங்கள் மாமனார் எடுத்துகிட்டு போய் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு மில்லுலேயே ஆட்டி எடுத்துட்டு வரனால கலப்படம்லாம் எங்கள் ஊர் சைடு இருக்கிற எண்ணெயில ஒரு எண்ணெயிலுமே கலப்படம் இருக்காது.
ம்.
இப்போ நம்ம வெளியில கடையில வாங்குறதுல எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நம்ம கண்ணார பாக்குறோம்ல, அதனால அதுல வந்து பாத்தீங்கன்னா கலப்படம்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
தேங்காய் எண்ணெயும் பாத்தீங்கன்னா பியூரா தான் இருக்கும். அவங்கவுங்க வீட்டுல அந்த தேங்காவை காய வச்சு எடுத்துட்டு அப்படியே அப்படியே ஆட்டி ஆட்டி எடுத்துட்டு வருவாங்க. அதனால முடிஞ்சா ஏதாவது முடிஞ்சிச்சுன்னா ஒரு வேளை நம்ம கொடுக்குற ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து நாங்க சொல்றோம். ம் அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை விட முக்கியமான விஷயம், எங்க ஊருக்கு போனப்ப நம்ம ஊரை வந்து ஒரு டூர் காமிக்கலாம்னு நினைச்சேன். நம்ம ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு vlog, எங்க ஊர் சூப்பரா இருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்னு நினைச்சா இந்த தடவை இந்த திருவிழா பிஸியில் கொஞ்சம் மறந்துட்டோம்.
ஆ.
என்னன்னா இவர் இந்த அன்னதான குழுவுக்கு வந்து இந்த சாப்பாடு ஜாமான்லாம் வாங்க போறோம்னு சொல்லிட்டு காலையில போனவர் நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்தாரு.
ஆமாம், நிறைய ஜாமான் வாங்க போயிட்டோம்.
விளாகே எடுக்க முடியல. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திருவிழா ஸ்டார்ட் ஆயிருச்சு. அடுத்தடுத்த நாள் கரெக்டாக போய் உடனே கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம். வேற ஒரு வேலை நம்ம கோயம்புத்தூர் இருந்தனால டக்கு டக்கு டக்குன்னு ஊருக்கு வந்தாச்சு. நாங்கள் இன்னொரு நாளைக்கு நம்ம போகிறப்ப வேணா கண்டிப்பாக எங்கள் ஊரை உங்களுக்கு நாங்கள் சுற்றி காமிக்கிறோம்.
ம் ஆ
ம் சரி, நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் ஓரளவுக்கு பதில் சொல்லிட்டோம். இன்னும் வேற ஏதாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே சொல்லுங்க. நெக்ஸ்ட் vlogல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் எல்லாமே பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.